srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 27/5/2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அமாவாசை திதி காலை 8:32 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பிரதமை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 4:49 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை 4:49 வரை, அதாவது ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா நாகவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 8:32 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கிம்ஸ்துக்னம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றுமே நம்ம இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். அதாவது யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே புன்னாக கௌரி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக சனி ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. சனியினுடைய ஒரு ஜென்ம நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. சனியினுடைய ஜென்ம நட்சத்திரமும் ரோகிணிதான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இது போக இன்றைய தினம் சுகர் மகரிஷி ஜெயந்தி நாளாகவும் சொல்கிறார்கள். ஒரு சில சம்பிரதாயத்தின்படி ஆனி மாதத்திலே வரக்கூடிய திருவோண நட்சத்திர நாள் தான் சுக பிரம்மத்தினுடைய பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அது ஒரு சில சம்பிரதாயத்திலே. பெரும்பாலும் இன்றைய தினத்திலே அந்த சுக பிரம்ம ரிஷியினுடைய ஜெயந்தி நாளாகவும் கொண்டாடி வருகிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:27, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 6:53 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 3:16 முதல் மாலை 4:51 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 8:55 முதல் 10:30 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:06 முதல் 1:41 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 10:49 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.